Welcome to Tamil health and fitness care. இன்று நாம் நரம்பு தளர்ச்சி குணமாக, நரம்புகள் எலும்புகள் வலுப்பெற இயற்கை மூலிகை உருண்டை செய்முறையை பார்ப்போம்.
இதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள் போகலாம்.
கையில் வெண்ணெயை வைத்து கொண்டே நெய்க்கு அலைவது போல இன்று நாம் நமது எளிய பாரம்பரிய வைத்தியங்களை மறந்துவிட்டு ஆங்கில மருத்துவத்தை நாடி உலகெங்கும் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் நரம்பு தளர்ச்சி, கை கால் நடுக்கம், ஆண்மை குறைவு, உடல் சோர்வு, உடல் பலவீனம் போன்றவற்றிற்கு பல மருத்துவத்தை பார்த்து நமக்கு சரியாகவில்லை என்று கவலைப்படுபவர்கள் ஏராளம். அவர்களுக்கு இந்த சத்துருண்டை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். தேவையான பொருட்கள்: பாசிப்பருப்பு ஐம்பது கிராம், வறுத்த வேர்க்கடலை நூறு கிராம், கருப்பு எள் ஐம்பது கிராம், கருஞ்சீரகம் ஐம்பது கிராம், பூனைக்காளி பொடி ஐம்பது கிராம், நில பனங்கிழங்கு பொடி ஐம்பது கிராம், வெல்லம் முந்நூற்றி ஐம்பது கிராம். செய்முறை: முதலில் சிறுபருப்பு, கருஞ்சீரகம், கருப்பு எள் இவை அனைத்தையும் தனித்தனியாக வறுத்து எடுத்து கொள்ளவும். பின்னர் சிறுபருப்பு, கருஞ்சீரகம், எள், வறுத்த வேர்க்கடலை இவை அனைத்தையும் மிக்சியில் போட்டு நன்றாக பொடி செய்து கொள்ளுங்கள். பின்னர் அதனுடன் முந்நூற்றி ஐம்பது கிராம் வெல்லம் சேர்த்து மீண்டும் நன்றாக பொடி செய்ய வேண்டும். பின்னர் இதை ஒரு பாத்திரத்தில் கொட்டி கையால் நன்று பிசைந்து கொள்ளுங்கள். பின்னர் நில பனங்கிழங்கு பொடியையும் பூனைக்காளி பொடியையும் அதனுடன் சேர்த்து நன்றாக பிசைந்து உருண்டை பிடிக்க வேண்டும். தேவைப்பட்டால் உருண்டை பிடிக்கும் பொழுது நெய் சேர்த்து கொள்ளலாம். இந்த உருண்டையை காலை மாலை இரண்டு எடுத்து சாப்பிட்டு வர நரம்பு தளர்ச்சி, கை கால் மூட்டு வலி, உடல் சோர்வு நீங்கும். இதை தொடர்ந்து சாப்பிட்டு வர எலும்புகள் நரம்புகள் வலுப்பெறும், உடல் இரும்பாகும். நன்றி, வணக்கம்.